கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் பன்னெண்டுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அம்மா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ரீசார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததோட தீபா எல்லாருமே, அருணாச்சலம் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் ஆனந்த் என்னென்னா சொத்தை பிரித்து கொடுங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்ட அபிராமி வந்து சொத்தை பிரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து சரிம்மா நான் போய்ட்டு எங்கள் சைட்லேருந்து லாயர் அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அபிராமி வந்து வேண்டாம், எங்கள் சைடுலேயே லாயர் இருக்காங்க, நான் அழைச்சிட்டு வந்துடுறேன், எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த கார்த்தி வேண்டாம்மா, சொத்தெல்லாம் நீங்கள் ஒன்றும் பிரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அருணாச்சலமுமே பிரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அபிராமி அதெல்லாம் முடியாது, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக லாயர் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கேன், எப்படியோ நம்ம போட்ட பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டு ஒரு வழியாக இந்த குடும்பத்துலேருந்து சொத்தை பிரித்து நம்ம மொதல் வாங்கிட்டு போயிடணும், இந்த தீபாவை மொதல் அந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும் அப்படின்னு ரியா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க, நீ எப்படியாவது உன் புருஷன்ட்ட இந்த சொத்துல நமக்கு பாதி எழுதி வாங்குறதுக்கு பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஐஸ்வர்யாவும் சரிம்மா நீ விடுமா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த லாயர் வந்து சொத்து பிரித்த விவரத்தை சொல்கிறாங்க. கார்த்திக்கு ஆனந்த் எல்லாருக்குமே தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனியோட ஓனர் வந்து அபிராமி தான் அப்படின்னு அதில் எழுதியிருக்குது. அதை கேட்டதோட ரியாவும் ஐஸ்வர்யாவும் ரொம்ப ஷாக்காயிடுறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க அபிராமி கிட்ட, அத்தை என்னோட மிகப்பெரிய சொத்தே கார்த்திக் சாரும் நீங்கள் தான் அத்தை, எனக்கு இந்த சொத்து மேலேயெல்லாம் ஆசை இல்லை, எனக்கு நீங்களும் கார்த்திக் சாரும் நம்ம அருணாச்சலம் மாமாவும் கூட இருந்தாலே போதும் அத்தை அப்படிங்கிறாங்க. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, யார் யாருக்கு எந்தெந்த சொத்தை பிரிக்கணும்னு எனக்கு தான் தீபா தெரியும், இந்த வீட்டில் யார் நல்ல மருமக யார் கெட்ட மருமகன்னு எனக்கு தெரியும், நீ எதுவும் சொல்லாத அப்படின்னு பேசுகிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த ரியாவும் ஐஸ்வர்யாவும் ரொம்பவே கடுப்பாகிறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாங்க, அம்மா இந்த சொத்தெல்லாம் எங்களுக்கு எதுவும் வேண்டாமா, எனக்கு அப்பாவும் நீங்களும் கூட இருந்தாலே போதுமா அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த தீபா வந்து ரொம்பவே ஷாக்காகிறாங்க. எப்படி அத்தை வந்து சொத்தை பிரிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, அத்தை வந்து சொத்தை பிரிக்கக்கூடாதுன்னு குறியா இருந்தாங்களே, ஏன் இப்படி மனசு மாறிட்டாங்க அப்படின்னு தீபா வந்து ரொம்பவே சந்தோஷம் சந்தேகப்படுறாங்க. அந்த உயிரில் பார்த்தீங்கன்னா மீனாட்சிக்குமே சொத்துல பாதி சொத்து இருக்குது அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. மீனாட்சி வந்து என் பொண்டாட்டியில் ரியா தான் என் பொண்டாட்டி, எதுக்கு அவளுக்கு சொத்தை எழுதி வச்சிங்க அப்படின்னு வந்து அபிராமி கூட ஆனந்த் வந்து சண்டை போடுறாங்க. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இது வந்து நானும் என் புருஷனும் சம்பாரிச்ச சொத்து, இது எங்களுக்கு தெரியும் யார் யாருக்கு எப்படி எப்படி எழுதி வைக்கணும்னு, இதெல்லாம் சொல்கிறதுக்கு உனக்கு ஒன்றும் தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமி பேசுகிறத கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே கோவப்பட்டு நான் வந்து இந்த சொத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அபிராமி, யாரோட சொத்து மேலே யாரடி கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, நீ வந்து மொத பொண்டாட்டி இல்லை ஓகேவா அப்படின்னு சொல்லி அபிராமி பேசுகிறாங்க. என்னோட மருமக வந்து என்றைக்குமே மீனாட்சி தான் அப்படின்னு சொல்லி ரியாவை திட்டுறாங்க. அதுக்கப்புறமா அபிராமி சொல்கிறாங்க, என்னை கடத்தி கொண்டு போய் வச்சிருந்தது ஐஸ்வர்யாவும் நீனும் தான் அப்படின்னு சொல்லி உன் மேலே நான் போலீஸில் கேஸு கொடுத்து உங்களை ஜென்மத்துக்கும் உள்ளேயே வராத மாதிரி ஜெயிலுக்குள்ளே தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதை கேட்டதால் ஐஸ்வர்யாவும் ரியாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க.
இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த ஐஸ்வர்யா ரொம்பவே கடுப்பாகி, இவங்க போடுற சண்டைகளை நமக்கு கொஞ்சம் கூட சொத்து வர்றது பொறுக்கே அப்படின்னு ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. அப்போ ரொம்ப கோவத்தோட அபிராமி சொல்கிறாங்க, நீங்கள்லாம் சண்டை போட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த சொத்தில் உங்களுக்கு ஒரு பங்கு கூட கிடைக்காது. இது எல்லாத்தையுமே நான் தீபா பேர்லையும் கார்த்தி பேர்லையும் எழுதி வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே ஷாக்காகிறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க, சரிம்மா நீ விடு, நான் சண்டைப்படி என்னோட பொண்டாட்டி மீனாட்சியை நான் எப்படியாவது டைவர்ஸ் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நான் அந்த சொத்தை பிரித்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியா வந்து திட்டம் போடுறாங்க, நம்ம சொத்தை பிரிக்க விடாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த மீனாட்சி தான். இந்த மீனாட்சியை ஒரு வழியாக எப்படியாவது நம்ம போட்டு தள்ளணும், அவள் மட்டும் இல்லைன்னா இந்த சொத்து நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு ரியா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்டுனா எல்லாத்தையுமே மாற்றி எழுதுகிற மாதிரி அபிராமி வந்து முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, யார் யாருக்கு எந்தெந்த சொத்து எப்படி எப்படி எழுதணும் அப்படின்னு. ஆனால் தீபா வந்து மீனாட்சி அக்கா வந்து என்றைக்குமே நம்ம குடும்பத்தை விட்டு பிரியக்கூடாது, மீனாட்சி அக்கா வந்து என்றைக்குமே நம்ம குடும்பத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு கார்த்திக் சார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத தீபா, மீனாட்சி அக்கா நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க, அவங்கள சீக்கிரம் ஆனந்த் கூட சேர்க்கறது என்னோடய பொறுப்பு, அவங்க நம்ம குடும்பத்தை விட்டு என்றைக்குமே போக மாட்டாங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க கார்த்திக் தீபா கிட்ட. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் கார்த்திக் சார், என்றைக்குமே இந்த அத்தை வந்து இந்த சொத்தை பிரிக்கக்கூடாது, இந்த சொத்துலேருந்து பிரிஞ்சோம்னா நம்ம குடும்பமே பிரிஞ்சு போயிடும், இந்த சொத்தை பிரிக்க விடாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்திக்கும் சரி விடு தீபா, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தாங்க வரப்போகிற ப்ரோமோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.